அடல் கரிபோல் ஐம்புலன்களுக்கு அஞ்சி அழிந்த என்னை விடற்கரியாய் விட்டிடுதி கண்டாய். விழுத்தொண்டர்க்கு அல்லால் தொடற்கரியாய் சுடர் மாமணியே. சுடுதீச் சுழலக் கடல் கரிதாய் எழுநஞ்சமுது அளக்கும் கறைக்கண்டனே.
மேன்மை பொருந்திய உன் மெய்த்தொண்டர்களுக்கு அல்லாமல் பிறருக்கு நெருங்குவதற்கு அரியவன் நீ. ஒளிவிடும் பெரிய மாணிக்க மணியே, கடலின் நடுவே உள்ளதாம் பெரிய அக்கினி என்னும் தீயும் அஞ்சக் கடலிலிருந்து எழுந்த கரிய நிறத்தினதாய ஆலகாலம் என்னும் கொடிய நஞ்சினைக் கண்டு அஞ்சிய தேவர்களும் பிற உயிர்களும் உய்வதன் பொருட்டு நீ அதனை அமுதமாக உண்டு கழுத்தில் நிறுத்தி திருநீலகண்டன் எனப் பெயர் பெற்றாய். இறைவா, வலிமை மிக்க யானைகள் போலும் என் ஐம்புலன்களுக்கு அஞ்சி அவற்றின் வழிச் சென்று அழிகின்ற என்னை, உன்னை விட்டு பிரிந்திருக்க இயலாத என்னை அருள் செய்து காக்க வேண்டுகிறேன். என்னை காவாமல் விட்டு விடாதே, அருள் புரிந்து எளியேனை ஆட்கொள்வீராக.